அரைஞ்ச சாம்ப வீண் போறதில்ல. உன் ஈட்டி அதே மாதிரி போட
வாராண்ட எங்க கருப்பு, துள்ளி வாராண்ட தங்க கருப்பு.
கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காரியம்.
காலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவை உள்ள காலத்துல இந்த கருப்பசாமி, இந்த பத்திரகாளி அம்மன், காளியம்மன், சோனையா, நொண்டி கருப்பு, தருமமுனி எல்லாம் எப்படி காத்தாங்க, இந்த சாமியை எப்படி கண்டெடுத்து நம்மளை எல்லாம் இன்னைக்கு வழங்க வச்சது யாருன்னா முப்பாட்டைங்கிறேன். இந்த சாமியெல்லாம் கூப்பிட்டா வருதா? சண்டி வீரன் எல்லா சாமியும் வருதா? அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு நான் கூப்பிட்ட குரலுக்கு ஊத்தாங்கரைய விட்டு தினமும் என்னைய கூப்பிடுறா, அந்த ஊருக்கு நான் வர்றேன்னு ஓடோடி வரும் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா வரணும். சாமிக்கெல்லாம் வீரம் இருக்கா பார்த்துருவோம். எக்கோ வச்சு சார் போய்
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நன்னாடு, சிவகங்கை நன்னாடு, பொல்லாத சிவகங்கை வீரமங்க வேலு நாச்சி ஆண்ட சிவகங்கை நன்னாடு. அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு ஜடயம் தோரணையிட நாயத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய தெய்வமா என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கண்டாங்கி வட்டியில சிரிச்சு விளையாட எந்திரி அடந்த முடி அழகாய அழகு மேவாதுரே என் தாடிய நிறைச்சவே கண்டாங்கி வட்டி ஏரியாவுல நீ தர்மமுனின்னு பேரு வாங்க நினப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தர்மமுனி நீ பரிதேசி போட்டவன்டா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா. எப்ப ஒரு மடை இல்ல, ரெண்டு மடை இல்ல, 48 மடைய கட்டி காப்பாத்தின கருப்பு ஒரு ராம நாட்டு எல்லைய விட்டு இந்த கட்டாணி வட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த கரடி கருப்பை கூட்டிக்கிட்டு என் காளியம்மனை கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியா 48 மட கலுங்கு புடுங்கி போகுதடா. அந்த கலுங்க அடைக்க முடியாம கஷ்டப்படும் காலம் உன் எரிஞ்ச அருவாவின் போகாதுடா. இன்னைக்கு கிளப்புதுடா செங்குதிரை.
எப்படி போற தெரியுமா? இந்த கள்ளர் பரம்பரையில் பிறந்துட்டு இந்த மூவேந்தர் குலத்தில் பிறந்த மக்க
ஆதி காலத்துல
குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்ல, பிறப்பனெல்லாம் பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளிகள்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும், இல்லைன்னா அம்மா ஆண்டு போயிரும். சிவகங்கை சீமை 12 வருஷம் பாராமழை இல்லை, பஞ்சம் தாங்களே, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன்?
நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான் கட்டாணி வட்டியில.
நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன்? பஞ்சம் தாங்கல, கூப்பிடுங்க பெரிய பூச்சாமிய.
கருப்பா
அப்ப ஊருல தல அம்பலத்துக்கு சாமி இறங்கிட்டா குலுக்கி ஆடையில கண்டாணி வட்டில கட்டாணி வட்டியில கிழக்க குமுறுதுண்டா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேச்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை புடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேச்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. விளைஞ்ச நெல்ல போட்டு என் கருப்பனுக்கும் காளியாத்தாவுக்கும் நம்ம கிழவனும் கிழவியும் இங்கே மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி அம்பியாவதி பட்டணமா மதுரை 5 லட்சம் வீதியா அங்க தேங்காய் வளர்த்துக்கு நம்ம கிழவே மதுரை தேரு ஊட்டி வீதிக்கிட்டா 10 மாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கிட்ட ஒட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அப்ப தாளம்பு வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி
வண்டியில பாறை ஏத்தி
ஒத்த கடை வழியே வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
முடியையோ
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல ஆண்ட கட்டாணி வட்டி என் கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான். கட்டாணி வட்டி கருப்பை எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான்டா.
சரி நல்ல அம்மாயா என் செல்ல மகன் சிரிச்சு விளையாடும் காலம் அந்த ஊத்தாங்கரையா உனக்கு உடமரம் தாம்படுக்க முன்னாடி ஊத்து தண்ணி இன்னும் கலிசரி மந்தையில வத்தல என்னை என் நாடு பூரா பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி மொழி ஐயா கொஞ்ச நேரம் கட்டாணி வட்டி கிராமத்துல எந்திரி 1000 பாட்டில் சாராயம்
அப்படியாப்பா?
எப்ப பாண்டிய முனிக்கு அடிநாக்கு பார்த்தாதுடா 3000 பாட்டில் சாராயம் என் சீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. நீ இருந்தது கருப்பாயூரணி, நீ குத்த வச்சது மேல மடப்பு, அந்த மேல மடைய விட்டு இந்த கட்டாணி வட்டி சாமிகளை கூட்டிக்கிட்டு வீரம் பத்தலே கட்டாணி வட்டியில இருக்கிற பாட்டே ஆண்ட சாமிக்கு வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி வர போறையா, உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க வர போறியா? 18ஆம் படி பெரிய கருப்பு,
18ஆம் படி கருப்பா,
உனக்கு உடம்பெல்லாம் சந்தன கட்டாணி வட்டியில ஊதி வத்தி வர அடிக்குதப்பு. உன் 18 படிய விட்டு நான் இன்னும் இந்த ஊரை விட்டு போகடா என்று சொல்லி கரடி கருப்பு கொஞ்ச நேரம் உன் காலுக்கு சலங்கையிட்டு உன் இடமணிய மேமாட்டு தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா உன் வீச்சருவா அருந்த சாம்ப வீண் போறதில்ல. உன் ஈட்டி அதே மாதிரிதான்டா. நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடு, தீராத நோயெல்லாம் தீர்த்து விட போகுது. என் கரடி கருப்பு, என் காளியம்மா நொண்டி சோனையா 18ஆம் படி பெரிய கருப்பு
புடியருவா சாமி புடியருவா
சாஞ்சாடோ வீச்சருவா சாமி வீச்சருவா என் வெள்ளி நல்ல என் புடியருவா என் விளையாடுடா வீச்சருவா உன் வீச்சருவா
புடியருவா தருவா கருப்பே தருவா.
அடந்த நல்ல புடியருவா சாமி புடியருவா அசையாத வீச்சருவா கரடி கருப்பு வீச்சருவா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா ஓடி வாடா.
விளையாடட்டும் சாமி விளையாடட்டும், கொஞ்ச நேரம் யாரும் பிடிக்க வேணாம், சாமி விளையாடட்டும். பிறந்தது மலையாள சாமி மலையாளம், பேரு கொண்ட அழகு மலை சாமி அழகு மலை.
பிறந்தாரு மலையாள கருப்பே மலையாள
விளையாடு.
அழகர் மலை கருப்பே அழகர் மலை
அட பிறந்தது என் மலையாள என் பேரு கொண்ட எட்டினாடா கருப்பேக்கினாடா.
பிறந்தது மலையாளம் பேர் கொண்டே நாடா கருப்பேக்கு நாடா.
ஆயிரம் குட்டியாடா கருப்பேன் குட்டியாடா, அதுல ஒரு ஒச்சமுள்ளா கருங்கடா உனக்கு காவல். உனக்கு கிடாய காவ கொடுத்து இந்த மக்கள் எல்லாம் காத்தல, இன்னும் உனக்கு வீரம் பத்தல. நீ உண்மையிலேயே துடியான தெய்வம்னா கொஞ்ச நேரம் விளையாடு. கருப்பேன் இடமால இடமணிய மேமாத்து கருப்பேன் மேமாத்தடா.
வீட்டிலே இடமான
செங்கூரு வேட்டைக்கு போற நாள வந்துச்சுடா. ஒரு தாய் பால் கொடுத்து உண்மை நான் விளையாடமா? நல்ல இறஞ்ச அடி கருப்பேன் இறஞ்ச அடி தப்பாதடா. 18ஆம் படி பெரிய கருப்பு கரடி கருப்புடா.
ஓடி வாடா கர்ப்பா ஓடி வாடா கர்ப்பா ஆடி வாடா ஓடி வாடா கர்ப்பா ஓடி வாடா கர்ப்பா துள்ளி வாடா
படுத்தது கலுங்கடியா கருப்பேன் கலுங்கடியா பார்வை பார்த்த முள்ளுச்செடி கருப்பேன் முள்ளுச்செடி பொல்லாத புகரும்.
ஓடி வாடா கர்ப்பா ஓடி வாடா கர்ப்பா ஓடி வாடா ஆடி வாடா கர்ப்பா ஆடி வாடா கர்ப்பா துள்ளி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வாராண்டா தங்க கருப்பு.
வாடாண்ட எங்க கருப்பு துள்ளி வாடாண்ட தங்க கருப்பு.
அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. சாமி வர்றது நல்லதாத்தா. சும்மா வந்து சாதாரணமா சாமி அழைக்க முடியாது. ஓன் தெய்வமே துடியான தெய்வம். சாமி அழைக்கிற ஆளு நம்ம சாமி இல்லைன்னா உன் சாமி என்னை தூக்கி அடிச்சிடும். சாமி எந்த அளவுக்கு இருக்கு பாத்தியா? அனுதினமும் இந்த சாமியெல்லாம் வணங்குனீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா இருக்கும். நீங்க அத்தனை பேருமே நோய் நொடியின்றி வாழணும். அந்த திருவிழாவெல்லாம் திருவிழா வைக்கிறதே இந்த சாமிக்கு தான். அப்ப அந்த சாமி வரும்போது நிறுத்துன்றது ஒரு ஆத்தா. நிறுத்துறதுக்கு இது என்ன சென்ட்ரல் ரயிலா? உங்க அப்பையும் முடி சாமியை நிறுத்த சொல்றேன், நிறுத்த சொல்லாது. சாப்பா நீ வாடா, உன் டியூட்டியை பாரு.
இல்ல.
இங்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற MKR அன்பாலயத்தினுடைய நிறுவன தலைவர், MKR அன்பாலயத்தினுடைய உரிமையாளர், பெரிய மெட்டா மிராசெல்லாம் இல்லை, ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து பக்கத்துல இருக்கு, மானாமதுரை கிட்ட இருக்கு கள்ளுச்சேரி என்ற ஊரு. 5 5 வீடுதான். இன்னைக்கு இன்று உலகமெங்கும் வெளிநாடு வாழ் உள்நாடு வாழ் எங்கிருந்தாலும் MKR என்ற ஒரு பெயருக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. அந்த MKR அன்பாலயத்தை நடத்தி கொண்டிருக்கிற அருமைக்குரிய அன்பு சகோதரருக்கு அன்பாலயத்திற்காக மயில்ராயன்கோட்டை நாடு தலையாய் விளங்கும் தலை கிராமம் கட்டாணிப்பட்டி வே பாலசுப்ரமணியன், பி ஏழுசிங்கம், பி வீரசிங்கம் குடும்பத்தார்கள் சார்பாக 501 அன்பாலயத்திற்கு கொடுக்கின்றார்கள். மேலும் அரளிக்கோட்டை பார்த்திபனின் 18ஆம் படி கருப்பன் மஞ்சு விரட்டு காளையின் சார்பாக MKRக்கு 110 வழங்குகின்றார்கள்.
அதனால 110 சில்லறை இல்லையா?
கூட 35 ரூபா போட்டு மணிகண்டன் கொடுத்துடுவேன்.
நன்றி ப்ரோ.
மக்கள் சேவகன் MKR ராதாகிருஷ்ணன் அவர்களை பாராட்டி டிக்டாக் ஜாலி குடும்ப தலைவர் கல்லாதனைப்பட்டி பச்சைமட்டை சுரேஷ் அவர்கள் சார்பாக 101 கொடுக்கின்றார்கள். துபாய் நாடக ரசிகன் ராஜா சுதர்சன் சார்பாக 100 ரூபாய் அன்பளிப்பளிக்கின்றார்கள்.
ஹலோ ஹலோ, தற்பொழுது
சிறப்பான முறையில் மதுரை புண்ணாக்கி கொண்டிருக்கும் அன்பிற்குரிய அன்பு சகோதரர் MK ராதாகிருஷ்ணன் அவர்கள் சாதாரண 5 ஊர் இருக்க கிராமம் தான் கள்ளிச்சேரி. அந்த கிராமத்துல பிறந்து இவர் தாய் பிறந்த ஊரான திருச்சுழி அருகில் அன்பாலயம் என்னும் ஆதரவற்றோர் இல்லம் நடத்தி வருகின்றார்.
ஊர் இல்ல வீடு.
அந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்கு இவர் வந்து அம்பானியோ அதானியோ கிடையாது. இவர் நாடக கலையில் நடித்து சிறு தொகையை தனது குடும்பத்திற்கு எடுத்துக்கொண்டு மீத தொகையை ஆதரவற்ற இல்லத்திற்கு வழங்கி சிறப்பான முறையில் அன்பாலயம் என்ற பெயரில் அனைவரும் மனதையும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கின்றார். இவர் அன்பாலயத்திற்கு அனைவரும் தங்களது மகனுக்கோ தங்களது கல்யாண நாளோ பிறந்த நாளோ இருக்கும், அதற்கு ஒருவேளை உங்களால் இயன்றதை செய்யுங்கள் என்று கற்பக கதிகருப்பு சாமி துணையாகவும் காளியம்மன் துணையாகவும் கேட்டுக்கொண்டு, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போவோம் என்பார்கள். ஒரு சாதாரண டாக்டர்கிட்ட போனா காய்ச்சல் விட்டுச்சுன்னா, காய்ச்சல் விட்டு போச்சுன்னா அவரை மருத்துவர் சொல்லுவோம். வாய் விட்டு சிரித்தா நோய் போச்சுன்னா அப்ப இவரும் மருத்துவரே. கட்டாணிபட்டியில் அம்பலகார பங்காளிகள் சார்பாக இவரும் மருத்துவரே என்ற கௌரவப்பட்டம் வழங்கி எங்களுக்கு சிறப்பான முறையில் நல்லதொரு தேதி, 3 மாதம் ஒரு தேதியே இல்லையா, ஆனா இன்னைக்கு மட்டும் தேதி இருந்துச்சு. அந்த தேதியை உடனே ஒத்துக்கிட்டு எங்களுக்காக அன்பாலயத்துக்கு வந்து அம்பலார் கூட்ட பங்காளிகள் சார்பாக அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு போட்டாடியா
இந்தாங்க தம்பி.
ஹலோ.
புரிஞ்சா?
யாருப்பா அது? மேலும் இ மலப்பட்டி கார்த்திக் ஜெயபாடி சார்பாக 101, அர்ஜுன் அஜித் சார்பாக அன்பாலயத்திற்கு 101 வழங்கி வருகின்றார்கள்.
இந்த பேரும் புகழும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் அன்பு தம்பி வடமாட புகழ் மகேந்திரன் அவருக்கே சேரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வருஷம் இதே மேடைக்கு நான் வர வேண்டும் என்று முன்கூட்டி எனக்கு அட்வான்ஸ் அளித்த கட்டாணிப்பட்டி கிராம பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நன்றி, வணக்கம். வருவேன் வருவேன். எத்தனை படத்தில் நடித்தாலும் எனக்கு மகிழ்ச்சி அல்ல, இந்த பாமர தமிழனை சிரிக்க வைப்பது என்னுடைய மகிழ்ச்சி. உங்க முகத்தெல்லாம் பார்க்கணும்னா படத்துல நீங்க என்னை திரையில தான் பார்க்க முடியும். ஆனா நான் உங்களை அத்தனை பேர்த்தையும் சொந்தம் என்று நினைத்து நடித்துக் கொண்டிருந்த நாடக கலையை விட்டு என் உயிர் பிரிய வரை போக மாட்டேன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது NSK sound service Kattanipatti NSK.